பூரி உருண்ட. <laughs> ஏன் கோவமா இருக்கீங்க? என்னாச்சு? கையில என்னது? என்ன சாப்பிடுறீங்க?
அடடா, இதுக்காகத்தானே ஒரு மணி நேரம் வரிசையில நின்ன. என்ன சின்ன பையன் ஏமாத்துறாங்க போல. ஹம், கொஞ்சமா பிரசாதம் கொடுக்குறாங்க.
ஒரு கைப்பிடி பிரசாதம் ஆயிரம் ஆசீர்வாதத்துக்கு சமம். பட்டு பொண்ணு, அந்த அங்கிள் எப்படி விழுந்தாரு? அங்க என்ன நடக்குது பாப்பா?
அந்த ஆண்டி ஆயில் ரேஸ் நடத்துற மாதிரி ஊத்திட்டாங்க. இப்போ கோவிலே ஸ்கேட்டிங் கிரவுண்ட் ஆயிடுச்சு.
தீபம் சுடர வேண்டும், தரை சுழற வேண்டாம். கொழுக்கட்டை, எதுக்கு ஓடி வர்றீங்க? அங்க என்ன நடக்குது?
அந்த ஆண்டி ஒரு மணி நேரமா அர்ச்சனா லிஸ்ட் படிக்கிறாங்க. ஹம், இது எக்ஸாம் ஹால்ல கொஸ்டின் பேப்பர் மாதிரி இருக்கு ப்ரோ.
கடவுள் அர்ச்சனை லிஸ்ட் எண்ணிக்கை பார்த்து அருள் தரமாட்டார், பக்தியின் தரத்தை பார்த்து தருவார். என்ன பாக்குறீங்க பட்டுக்குட்டி?
கடவுள் காப்பாத்துன்னு சொல்றீங்க, ஆனா ஹெல்மெட் போட்டுக்க மாட்டீங்க.
அச்சச்சோ!
கடவுள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது.
ஓ, என்ன சொல்றாரு?
<laughs> மச்சான், நானே காப்பாத்தணும்னு நினைச்சாலும் நீங்க கெடுத்துக்கிடுறீங்கன்னு சொல்றாரு.
ஹெல்மெட் தலைக்கு கவசம், உயிருக்கு காவலன். பர்ஃபி பொண்ணு, ரொம்ப நேரமா அங்கேயே பாக்குறீங்களே, அங்க என்ன நடக்குதுங்க?
ஃபோன் ஸ்டேட்டஸ் பின்னாடி போடுங்க. இங்க உங்க பிள்ளை ஸ்டண்ட் முன்னாடி நடக்குது பாஸ்.
Yeah, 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 yeah.
குழந்தை காக்கும் கைகள்தான் கடவுளின் கரங்கள்.
குட்டிராணி, கோயில் தூணை ஏன் அப்படி பார்த்தீங்க? அதுல என்ன இருக்கு?
கோவில் தூள்ல இருக்காதீங்க, இது பழமையான கலைங்க, ஆட்டோகிராஃப் பேட் இல்ல.
Yeah!
பழமையை காப்போம், பக்தியை வளர்ப்போம். குலாப் ஜாமுன். அச்சச்சோ, ஏன் காதை மூடிட்டு இருந்தீங்க? என்னாச்சு?
<laughs> சாமிக்கு வேண்டுகோள் சொல்ல வந்தாங்களா? இந்த பக்கத்த வீட்டோட கதை சொல்ல வந்தாங்களா? சீரியல் வீட்டிலே போதும் ப்ரோ.
Oh no!
அமைதிதான் ஆனந்த பிரார்த்தனை. என்னாச்சு பட்டுமா?
சாமியோட மந்திரம் சீக்ரெட் டாக் மாதிரி வருது, ஆனா ஆண்டியோட காசிப் ஸ்பீக்கர் மாதிரி முழங்குது. இது கோவில் ஹாலா இல்லனா காசிப் மாலா?
Oh yeah!
கோவில் மண்டபம் தியானத்துக்கான இடம், காசிப்கானது அல்ல. பால்கோவா. கோயிலுக்கு வந்து அந்த அங்கிளையே பார்த்துட்டு இருந்தீங்களே, என்னாச்சுங்க?
கை கால் கழுவினா தான் பஜ்ஜி வாசனை இல்லாம பக்தி வாசனை வரும் ப்ரோ.
Uh-oh.
கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் கை கால் கழுவுவது பக்தியின் முதல் அடிப்படை. மயில் கண்ணா, அந்த பாட்டியவே பார்த்துட்டு இருந்தீங்களே, அந்த பாட்டிக்கு என்னாச்சு?
படிக்கட்டு உட்கார இடம் இல்லைங்க, பாட்டிக்கு கொஞ்சம் நடக்க வழி விடுங்க.
Oh yeah!
கோவில் படிக்கட்டு பரிசுத்த பாதை, தடை செய்யும் இடம் அல்ல.